Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. நாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பார்சல் சர்வீஸ் மூலியமாகவும் மற்ற மாவட்டங்களுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. அதனால் அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு நீங்கள் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று காங்கிரேஜ் மாடுகள் இருக்குதுங்க, ஒரு கிர் மாடு இருக்குதுங்க. எல்லாமே குறைந்த விலை மாடுகள்ங்க. பதிவில் முதலாவதாக நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க காங்கிரேஜ் மாடு. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரம் நாலு நாலு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறந்த மாடுகள்ங்க. வட இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து ஒரு ஈத்து வந்து கோவை மாவட்டத்தில் பால் பண்ணையில் கறந்த மாடுகள். ஆட்கள் வந்து சரியாக அவங்களால பராமரிக்க முடியல, அவங்களும் வந்து பண்ணையில் இல்லாத காரணத்தினால மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடுகளுக்கு கடைசி ஒரு பத்து டு பதினைந்து நாளில் மட்டும்தான் காளையோடு விட்டு இனச்சேர்க்கை வந்து பண்ணியிருக்கிறாங்க. சென உறுதி இல்லை, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குது. அதையும் நம்ம வந்து செக் பண்ணிட்டோங்க. நல்ல தெளிவான மாடு, மூன்றாவது ஈத்து மாடு. கொஞ்சம் உடசலாக இருக்கிறத தவிர மற்றபடி நல்ல பெருங்கூட்டு உடம்புல இருக்குதுங்க. காம்புகள் நல்ல ஓர்ஸாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்ட மாடுகள் தானுங்க. பராமரிப்பு பண்ண முடியல, எல்லாமே வந்து கால் அணைச்சி கறந்துருக்குறாங்க. நல்ல பெருவெட்டு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஒரு ஈத்து வந்து நம்ம லோக்கலில் கோயம்புத்தூரில் கறந்த மாடு. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இதே மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறிப்பிடித்தமாகி நல்ல கறவைத்திறனில் வரும்போது வந்து அவங்க வாங்கின விலை ஒவ்வொரு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா எண்பதாயிரம் ரூபாய்க்கு குறைவில்லாமல் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து செவலை மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒன்றரை லிட்டர் பால் கால் அணைக்காமல் கறந்துட்டு இருந்த மாடு இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோன்னையுமே நம்ம வந்து வீடியோ பதிவாக போட்டிருக்கிற மாடுங்க. ஈத்து மூணாவது ஈத்துங்க. சினை வந்து ஆறு டு ஏழு மாதம் கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை.
சுழி சுத்தமாக இருக்குது. யார் வேணாலும் பிடிக்கிற தரத்தில் இருக்குதுங்க. நல்ல தரமான செவலை மாடு வேணும், சினை உறுதியோடு வேணும், கறவை ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி, நாலு காம்பில் பால் வர்ற மாதிரி, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அது பால் வற்றும் போது இன்னொரு மாடு வந்து கறவையில் வேணும். சுழி சுத்தமான மாடாக இருக்கணும், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கணும், கால் அணைக்கக்கூடாது, பெண்கள் பிடிக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். விற்பனை விலை முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. போன ஈத்து வந்து கிடாரி கன்றுங்க. கிடாரி கன்று அவங்க வச்சுக்கிட்டாங்க. மாடு நல்ல தரமான மாடு. வண்டியில் வந்து இறங்குனதுனால கொஞ்சம் வயிறு நம்பாமல் இருக்குதுங்க. நம்ம பெரும்பாலும் வண்டியில் வந்தால் வந்தோடனே தண்ணி காட்ட மாட்டோங்க. கொஞ்சம் வைக்கப்பில் போட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை தண்ணி வைப்போங்க. ஏன்னா வந்தோடனேயும் தவிடு ஃபுல்லாக காட்டினோம்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு சில மாடுகள் வந்து வயிறு எடுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் விட்டு அதுக்கப்புறம் தண்ணி காட்டினோம்னா மாடுகள் வந்து கொஞ்சம் இயல்பு நிலைக்கு வந்துருச்சுன்னா தொந்தரவு இல்லாமல் இருக்குங்க. ஆறு டு ஏழு மாதம் சினை கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும், நாலு காம்பில் பால் வருங்க. விற்பனை விலை முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரேஜ் மாடுங்க, மூணாவது ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. இதுவும் ஒரே பண்ணையிலேருந்து எடுத்து வரப்பட்டதுங்க. இப்போ தான் வந்து எல்லா மாடுகளும் இறங்குச்சுங்க. இறங்கினோன்னுமே நம்ம கயிறு மாற்றி வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் ப பதட்டமாக படபடப்பாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். குடல் புழு நீக்கம், தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க. நல்ல மாடு தரத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்குறனாலும் வாங்கிக்கலாமுங்க. இது வந்து குறைஞ்சபட்சம் அஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்தளவுக்கு மடி தோகை வந்து பார்த்திங்கன்னா கீழே தொப்புல இருக்கும் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கலாமுங்க. எல்லாமே அவங்க வந்து கண்ணு மாடாக கொண்டு வந்து கோவை மாவட்டத்தில் அவங்க கறந்து பார்த்து வாங்கிட்டு போய் ஒரு ஈத்து முழுக்க கறந்த மாடுகள் தானுங்க. ஆட்கள் சரியாக இல்லை, அவங்களால பார்க்க முடியல, வெளியே போகிற சூழல்னால எல்லாமே இருப்பு மாடுகள் தான் எல்லாம் விற்பனை கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் வந்து நம்ம விற்பனை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தைந்து கிலோ அந்த இதில் பண்ணுறோங்க. இன்னொன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தைந்து கிலோ இடையில பண்ணுறோம். அது வந்து ஒன்று வந்து வரத்து மன்னிக்கோங்க, ஒன்று வந்து வரத்தீவனம், ஒன்று வந்து ஈரத்தீவனம். ரெண்டுமே நாற்பத்தைந்து கிலோ எடைங்க. ரெண்டுமே ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பதுக்கும் நாற்பத்தைந்து கிலோ வரத்தீவனம் ஆயிரத்தி நூறுரூவாய்க்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அது தொடர்பாக உங்களுக்கு ஆர்டர் இருந்தது, நீங்கள் சாம்பிள் எடுத்து பார்க்கணும், இல்லை வெளி மாவட்டமாக இருக்கிறீங்க பார்சல் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவுக்கு கீழே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாம், புக்கிங்கும் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. இன்னும் வந்து இருபது டு இருபத்தைந்து நாளில் கன்று போடுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை, அணைச்சும் கறக்கலாமுங்க. பாலோட அளவீடு நேரம் ரெண்டு லிட்டர் பாலுக்கு குறையாதுங்க. பால் நல்லா திடமாக இருக்கும்னு மாட்டினுடைய உரிமையாளர் சொல்லியிருக்கிறாங்க. நல்ல தரம், நல்ல புறவு ஏத்தம், வால் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா குறாவுக்கும் பால் மயிலைக்கும் இடைப்பட்ட மாடுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வால் வெள்ளை உடம்பு பூராமே வந்து பார்த்திங்கன்னா பியூர் மயிலையில் இருக்குங்க. குறாவுக்கும் பால் மயிலைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இருக்குங்க மாடு. நல்ல தரத்தில் இருக்குது, நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கறவைக்கு கால் அணைக்காமையும் கறக்கலாம், அணைச்சும் கறக்கலாம். நேரம் ஒரு இரண்டு லிட்டர் பால் நம்ம எதிர்பார்க்க முடியுங்க. நீங்கள் எப்படி எப்போ வேணாலும் நீங்கள் போய் மடிகிடியெல்லாம் தொட்டு நீவி பார்த்துக்கலாமுங்க. காம்பு ஓர்ஸு நல்ல ஓர்ஸாக இருக்குங்க. நல்ல ஒரு மும்மூணு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பில் இருக்கக்கூடிய சினை மாடுங்க. வேணுங்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்னாலும் வாங்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். காங்கேயங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாம். மடி கூச்சம் இல்லாமல் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்குதுங்க. இருபது டு இருபத்தஞ்சி நாளில் கன்று ஈனுங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் ஒரு மயில மாடு வேணும், சுழி சுத்தமாக இருக்கணும், மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்கணும், கறவை நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வேணும், பால் கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகக்கூடாது அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. கன்று போட்டு சீம்பால் மாறி நல்ல பால் ஆனதுக்கு அப்புறமும் மாடு உங்களுக்கு கறவையில் ஏதாவது தொந்தரவு பண்ணுது அப்படின்னா அது தொடர்பாக எங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக வேறு மாடு மாற்றிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு விவசாயிட்ட வாங்குகிறோம், அவங்க என்ன தகவல் நம்மகிட்ட குறிப்பிட்றாங்களோ அதே தகவல் தான் நம்ம வந்து சேனல்லையும் குறிப்பிடுறோங்க. நம்மளை நம்பி வாங்குறவங்களுக்கு நம்ம கொடுக்குற உத்தரவாதங்களை தெளிவாக கொடுத்துட்றோம். நம்ம வாங்குறவங்க நம்மகிட்ட ஏதாவது மாற்றி சொல்லியிருந்தா கூட நம்மளை நம்பி வாங்குறவங்களுக்கான உத்தரவாதம் தெளிவாக நம்ம சொல்லி தான் கொடுக்குறோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து நல்ல பெருங்கூட்டு காங்கிரேஜ் மாடுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. இதுவும் பண்ணையிலேருந்து எடுத்து வரப்பட்டது தான். கடைசி பத்து டு பதினைந்து நாளில் தான் காலையோடு இனச்சேர்க்கை பண்ணியிருப்பாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டுங்க, நல்ல தோகமடிங்க. இதெல்லாம் நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா நேரம் ஒரு ஆறு ஆறு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கக்கூடிய மாடுகள் எல்லாமே அவங்க வந்து கண்ணு மாடாக வந்து பார்த்து அவங்க வந்து அந்த கண்ணு மாடாக பால் கறந்து பார்த்து தேர்வு பண்ணி இவங்க கொண்டு போய் ஒரு ஈத்து கறந்து மீண்டும் வந்து அடுத்த ஈத்து நம்மகிட்ட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதனால் நல்ல மாடு நல்ல தரத்தில் இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கர்ப்பப்பை தெளிவாக இருக்குது, அதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மூக்கு குத்தி கொடுக்குறனாலும் மூக்கு குத்தி கொடுக்கலாமுங்க. காங்கிரேஜ் மாடுகளை பொறுத்த வரைக்கும் இடம் பழகுற வரைக்கும் உங்கள் இடத்துக்கு வந்தது அப்படின்னா அது எங்கே போய் நிற்கிறதுங்கிற இடம் தெரியாதுங்க. அதனால் வந்து கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் வந்து பழகிருச்சு, ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் நம்மகிட்ட பழகிருச்சுன்னா அது நம்ம குழந்தையோட ரொம்ப சாதுவானதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நுண்ணறிவு ரொம்ப அதிகம்ங்க காங்கிரேஜ் மாடுகளுக்கு. நம்ம காங்கேயம் மாடுகள் வந்து ஒரு அறுநூறு எழுநூறு வருடங்கள் அதனுடைய பாரம்பரியம் இருக்குது அப்படின்னா, காங்கிரேஜ் மாடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் வருடங்களுக்கு முந்தைய சிந்து சமவெளி காலத்தில் இருக்கிற கல்வெட்டுக்களில் இருக்கிற காளைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குங்க. அதனால் வந்து அதனுடைய கல்வெட்டில் இருக்கிற புகைப்படம் காங்கிரேஜ் காளையை ஒத்த கல்வெட்டுகள் தான் இருக்குதுங்க. அதனால் ஒரு மூவாயிரம் ஆண்டுகளாக காங்கிரேஜ் மாடுகள் நம்ம இடத்துல இருக்குதுங்க. அதனால் அதனுடைய பால் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்புத்தன்மை கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்ல மாடு தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்க்கணும்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து கிர் மாடுங்க. இதுவும் நல்ல பிரீடு குவாலிட்டியில் நல்ல கறவைத்திறன் லைனேஜை செக் பண்ணி தான் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குது. இதற்கும் வந்து காளையோட தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பத்து டு பதினைந்து நாளில் தான் வந்து பார்த்த மாடுங்க. நல்ல பால் வர்க்கமான கிர் மாடு தானுங்க. இதுவும் கறவைக்கு கால் அணைச்சி தான் பால் கறக்கணுங்க. ஈத்து மூணாவது ஈத்து நல்ல பிரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். முதுகில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சுழி இருக்குதுங்க. சுழினால தான் இதனுடைய விற்பனை விலை வந்து நம்ம குறைவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்துங்க. பழைய வர்க்க வெளார கொம்பு மயிலை மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மடிக்கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லைங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் போதிய தீவனம் இல்லாதனால கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. ஆனால் இந்த மாதிரியான நல்ல கொம்போட்டமான மாடுகள், நல்ல தரமான கன்றுகள் ஈனுமுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம்.
நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா காலையில் ரெண்டு, சாயங்காலம் ஒன்றரை லிட்டர் பால் கறக்கலாமுங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு இருபது டு இருபத்தைந்து நாள் ஆகுங்க. ஏற்கனவே ஒரு மாடு பால் வத்துற கண்டிஷனில் இருக்குது. நல்ல குணமான வெள்ளார கொம்பில் நல்ல மாடு விலை குறைவில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் நேரில் வந்து பார்த்து வாங்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கிறனாலும் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. பழைய வர்க்க மாடு, நல்ல தரமான கன்று ஈனும், சுழி சுத்தமாக இருக்குது. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரத்தில் காங்கேய மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க விலை குறைவான மாடாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், கறவைக்கு கால் அணைக்கக்கூடாது, பெண்கள் பிடிக்கணும், உத்தரவாதத்தோடு வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. பழைய வர்க்க மாடுகளுக்கு தான் இந்த மாதிரியான கொம்பு வெள்ளார கொம்பில் வருங்க. வால் வந்து நிலம் கூட்டுற மாதிரி அமையுங்க. புறவு நல்லா ஏத்தமாக இருக்கும். எல்லா பொறுப்புலையும் இருக்குங்க. மூஞ்சி வந்து பார்த்திங்கன்னா குட்டை மூஞ்சின்னு சொல்லுவாங்க. சின்ன மூஞ்சியில் நல்ல அழகான மாடுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். காங்கேயங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாம், கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ரெண்டு ஒன்றை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாமுங்க. நல்லா பக்குவம் பண்ணணுங்க. பால் திரும்ப அதாவது கன்று போட்டு சீம்பால் மாறினதுக்கப்புறம் ஒரு அஞ்சாவது நாள்லேருந்து ஒரு பாஞ்சாவது நாள் வரைக்கும் ஆட்டி ஊற்றுதல் ஒன்று ஆட்டி ஊற்றுதலை பின்பற்றணும். இல்லைன்னா கால்சியம் டானிக்கை நம்ம கண்டிப்பாக கொடுக்கணுங்க. கால்சியம் விட்டமின் டானிக் கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி நமக்கு தினமும் நூறு எம்எல் அந்த மாதிரி கொடுக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து ரெட் சிந்தி மாடுங்க. ஒரு ஐந்து மாதங்களான ரெட் சிந்தி கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. வேலைக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் பால் இப்போ கறந்துட்டு இருக்குதுங்க. இளங்கறவையில் மூணு ரெண்டரையும் கறந்துருக்குறாங்க. இளம் கறவையில் கால் அணைக்காமல் தான் கறந்துருக்காங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கால் அணைச்சி கறந்துட்டுருக்குறாங்க. மாட்டுக்கு சினை ஊசியும் போட்டிருக்கிறாங்க. இப்போ தான் ஒரு பத்து நாள் ஆகுதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா சென்னை பக்கத்தில் இருந்ததுனால இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. அதனால் இன்னும் வந்து தண்ணி காட்டாதனால ரொம்ப ரொடக்குன்னு இருக்குது. ஒரு இன்னொரு மூணு நாலு மாதம் வத்தப்பால் இருக்குங்க. நம்ம கறக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க, ஒரு ஒன்றரை ஒன்றரை லிட்டர் பால் வேணும், விலை குறைவாக வேணும், கறந்துட்டு விற்றாலும் நட்டம் போகக்கூடாது அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. கண்ணுக்கு முதுகில் ரெண்டு சுழி இருக்குதுங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. கண்ணுக்கு முதுகில் ரெண்டு சுழி இருக்குது. கறவைக்கு கால் அணைச்சி தான் இப்போ கறந்துட்டுருக்குறாங்க. வேலைக்கு ஒன்றரை ஒன்றரை லிட்டர் கறவை வருங்க. இளம் கறவையில் மூணு ரெண்டரை வரும். அணைக்காமையே கறக்கலாம். மாட்டுக்கு இப்போ சினை ஊசியும் போட்டாச்சுங்க. சினை இன்னும் உறுதிப்படலைங்க. விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.